Hi friends, welcome to Rachu's lifestyle. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான பஃப் கை blouse தான் பார்க்க போகிறோம். அந்த பொண்ணு இந்த டிசைன் அனுப்பிவிட்டு எனக்கு இந்த மாதிரி கை வச்சு கொடுத்துருங்கக்கா அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. சரி, நாமளும் ஓகே அது மாதிரியே ரெடி பண்ணிடலான்ட்டு பார்த்தோம். சாரீ வந்துட்டு ஒரு மாதிரி லைட் பிங்க் கலரு, blouse வந்துட்டு ஒரு மாதிரி ப்ளூ க்ரீன், அது ஒரு கலர் நல்லா இருந்ததுங்க. கலர் காம்பினேஷன் நல்லா கரெக்டாக இருந்தது. அந்த பொண்ணு கேட்ட மாதிரியே அந்த மாடலில் இருந்த மாதிரியே அந்த சாரீ கிளாத்தை வந்துட்டு கையில் நடுவில் ப்ளீட்டை பிடிச்சி அந்த சைடில் வந்து அந்த blouse துணியை கொடுத்து அந்த பொண்ணு கேட்ட மாதிரி கீழே வந்து பார்டர் இருந்ததுங்க. அந்த பார்டரை கொடுத்து கையை ரெடி பண்ணிவிட்டோம். ஒரு பட்டனும் வச்சிட்டோம். அப்புறம் கழுத்துக்கு வந்துட்டு அந்த சாரீ கலரே வந்து லேஸு லைட்டாக ஒரு லைன். அந்த பொண்ணு கழுத்து டிசைன்லாம் எதுவும் கேட்கல, கை மட்டும்தான் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்புறம் பின்னாடி வந்துட்டு கொக்கி கேட்டிருந்தாங்க. பிரின்சஸ் கட்டிங் blouse தான் கேட்டிருந்தாங்க. பேக்கில் கொக்கி வச்சு இந்த ப்ளவுஸை அப்படியே நீட்டாக நம்ம நல்லா ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கை பாருங்கள், நான் பாதி பாதியில் வச்சு தைப்பேன். ஒரு சிலருக்கு வந்துட்டு கை வந்து நல்லா தைச்சா எனக்கு அந்த ரவுண்ட் கரெக்டாக வரமாட்டேங்குதுங்கிறாங்க. நீங்கள் கையோட அதில் குறி வச்சு அதை கரெக்டாக வச்சு இந்தாண்ட பாதி இந்தாண்ட பாதின்னு வச்சு தைச்சிங்கன்னா நல்லா கை நல்லா நீட்டாக கரெக்டாக வந்துருங்க. இந்த சாரீ இந்த ப்ளவுஸோட அவுட்ஃபிட் பாருங்க, செமையாக சூப்பராக வந்திருக்குது. பின்னாடி நானும் நாட் வச்சு கொடுத்துட்டேன். அந்த குஞ்சத்துக்கும் அந்த சாரீ கலரும் இந்த blouse கலரும் வச்சு நான் blouse நீட்டாக குஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, இந்த blouse இப்படி தான் வந்தது. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.